நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை வேளாண் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இயற்கை வேளாண் தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்குண்டான சர்டிஃபிகேட் கூட இவங்க வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து இந்த வாங்குற பொருட்கள்லயே வந்து அந்த சர்டிஃபிகேட்டினுடைய சான்றுகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உழவில்லா வேளாண்மையில இவங்க 12 வருஷமா இந்த தோட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்துல வந்து என்ன உரங்கள் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இயற்கை உரங்கள், நாட்டு மாட்டிலிருந்து கிடைக்கின்ற உரங்கள் தான். நாட்டு மாட்டு சாணம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், அப்புறம் வந்து மண்புழு உரம், இதையெல்லாம் தான் இந்த தோட்டத்துல வந்து உரமா போடுறாங்க. இந்த மரத்துக்கு ஏதாவது நோய் தாக்கம் வந்துருச்சுன்னா அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல் அந்த மாதிரி தான் போடுறாங்க. நம்ம இந்த வெளி மார்க்கெட்ல வாங்குற பாருங்க, எண்ணெய் எல்லாம் வாங்குறோம், நிறைய வகையான எண்ணெய் வாங்குறோம். எல்லா எண்ணெயுமே கலப்படமான எண்ணெய் தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டீங்கன்னா கலப்படமான எண்ணெய் தான் கிடைக்குது. ஒரிஜினல் சுத்தமான தேங்காய் எண்ணெய் அப்படின்னு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ஆனா இங்கே கிடைக்கும். நான் சொல்ற பக்கம் நீங்க நேரடியாகவே வந்து பார்க்கலாம். இதை எப்படி இந்த தேங்காய் எண்ணெயை உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்திலிருந்து தேங்காயை இவங்க பறிக்கிறது கிடையாது. அந்த மரத்திலிருந்து தேங்காய் காஞ்சு கீழே விழுகணும். அந்த விழுந்த தேங்காயை எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சிடுறாங்க. அதாவது இந்த விழுந்த தேங்காயில அந்த தண்ணி இருக்கு பாருங்க, அந்த தண்ணி அவ்வளவுமே வந்து அந்த தேங்காய்க்குள்ளது அவ்வளவும் ட்ரையா இருக்கும். இந்த தேங்காயை நம்ம வந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த கொப்பரை மாதிரி தான் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா காஞ்ச காய் தான் இது. இந்த காய்களெல்லாம் வந்து இவங்க இந்த தோட்டத்திலேயே சேகரித்து இந்த காயெல்லாம் வந்து அவங்களே கையாலேயே உரிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து மிஷின் கிடையாது, கையில தான் உரிக்கிறாங்க. இந்த உரிச்ச காய்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய வெளிச்சத்திலையும் காய வைப்பாங்க. சப்போஸ் சூரிய வெளிச்சங்கள் கிடைக்காத சில நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சோலார் ட்ரையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோலார் ட்ரையர்லேயுமே காய வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து நிறைய பக்கம் வந்து இப்போ எண்ணெய் எல்லாம் வாங்குறோம். இப்போ ஒரு சுத்தமான எண்ணெய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் துளாவிட்டு இருப்பாங்க. இப்போ வெளி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான விலையில் இருக்கும். அவங்களுக்கு வந்து பிராண்டட் தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான். நீங்கள் வந்து கேட்கலாம், இப்போ நாங்களும் வாங்குறது வந்து ஒரு இயற்கையான எண்ணெய் தான், சுத்தமான எண்ணெய் தான், அவங்களும் சுத்தமான எண்ணெய் தான் கொடுக்குறாங்களோ, அவங்களும் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான எண்ணெய் அப்படிங்கிறதுக்கு நிறையா சான்றுகள் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் எப்படியெல்லாம் இவங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்களோ இதே மாதிரி தான் தினமுமே இவங்க வந்து இந்த ப்ராடக்டை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த தேங்காயை எப்படி காய வைக்கிறாங்கன்னு பாருங்க. வெயிலில் தான் காய வைக்கிறாங்க, எப்படி உடைக்கிறாங்க, எந்த மாதிரி அதில் தண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறதும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயை உடைக்கும் போது தண்ணி கூட வராது. நம்ம வெளியெல்லாம் வாங்குறது பார்த்தீங்கன்னா எலும்பு காயை உடச்சி எல்லா காயும் மொத்தமாக போட்டு தான் ஆட்டுவாங்க.
இந்த காயில் அப்படி இல்லை. இந்த எண்ணெயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மணமாகவும் இருக்கும், அவ்வளவு சுவையாகவும் இருக்கும். இந்த தேங்காய் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவே வந்து இந்த ஃபார்முக்குள்ளேயே பார்த்து கூட வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம இந்த ஆயிலை பார்க்குறோம். இப்போ இருக்கிற இந்த ஃபாஸ்டான உலகத்தில், இந்த ஃபாஸ்டான வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெடிமேடாக என்ன கிடைக்குது அப்படின்ட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க மக்கள் பயனடையணும், மக்கள் வந்து ஒரு விஷமில்லாத உணவை சாப்பிடணும் அப்படின்னு தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துக்குமே வந்து மருந்து இல்லாமல் சாப்பிட்றதில்ல. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன், 12 வருஷமா இயற்கை வேளாண்மைன்னு. நீங்கள் வந்து தென்னை மரம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லா தென்னை மரம் பார்த்துருப்பீங்க. இந்த தென்னை மரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மருந்து இருக்குங்க. அந்த மருந்து வந்து வேரில் கட்டி வைப்பாங்க. இந்த மருந்து வேரில் கட்டினீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல அந்த வேர் வந்து அந்த மருந்தை இழுத்துரும். ஆனால் அந்த மருந்துக்கு என்ன ஒரு பவர் தெரியுங்களா? அந்த மருந்தை கட்டின அந்த தென்னை மரத்தில் 3 நாளைக்கு நீங்கள் வந்து தேங்காயே போட முடியாது. அது இல்லாமல் அந்த தென்னை மரத்துலேருந்து அன்னைக்கு மருந்து கட்டின அன்னைக்கு நீங்கள் ஒரு இளநீ பறித்து குடிச்சிங்கன்னா அவ்வளோதான், ஆளே க்ளோஸ். அந்த அளவுக்கு ரொம்பவுமே வீரியமான ஒரு மருந்து தான். இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் நிறையா பேர் வந்து அந்த வேளாண்மையில் செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது இயற்கை வேளாண்மையில் கிடையாது. இப்போ இருக்கிற நிறையா தோட்டங்களில் அதாவது செயற்கையான கெமிக்கல் போட்ட உரத்தை வந்து நிறையா பேர் கட்டுறாங்க. அது வந்து உரம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உண்டான ஒரு விஷக்கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். அதில் உண்ட வண்டுகள் இதெல்லாமே தொலைக்காமல் இருக்கிறதுக்கும் நிறையா நோய்கள் வராமல் இருக்கிறதுக்குமே வந்து அந்த இதை கட்டுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பாய்சனான ஒரு மருந்து. அதே நான் ஒரு டைம் நம்ம வீடியோவில் கூட போட்டிருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால தான் வந்து நான் இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்கிறேன். இந்த இயற்கை தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணு கூட வந்து ஒரு கெமிக்கல் கிடையாதுங்க அந்த அளவுக்கு. அதாவது ஆனால் நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண் புழு இருக்குது பாருங்க, அவ்வளவு இருக்கும். கீழே வந்து நீங்கள் பறிச்சிங்கன்னா அவ்வளவு மண்புழு வரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான தோட்டமுங்க. 12 வருஷமாக இயற்கை வேளாண்மை செய்கிற தோட்டத்திலிருந்து தான் இந்த மாதிரி இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் வந்து கொப்பரையை காய வச்சுருக்காங்க. இப்போ வந்து மழையினால் இவங்க வந்து சோலார் ட்ரையரில் வச்சுருக்காங்க. ட்ரையரில் வச்சு காய வச்சு தான் இப்போ நமக்கு வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. ஏன்னா வெயில் இல்லாத டைமில் இந்த மாதிரி வச்சோம்னா சீக்கிரம் வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் நிறைய பேர் இந்த மாதிரி தேங்காய் வந்து காய வைக்கும்போது இந்த சல்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சல்ஃபர் போட்டு தான் காய வைப்பாங்க. சல்ஃபர் போட்டால் தான் வந்து அந்த காய் வந்து அந்த வெள்ளை நிறமாக தெரியும். இல்லைன்னா வெள்ளை நிறமாக தெரியாது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏன் வெள்ளை நிறமாக தெரியுது அப்படின்னா, இந்த தென்னை மரத்துல இருந்து தேங்காய் பழுத்து காஞ்சி கீழே விழுந்து அந்த தண்ணி அவ்வளவுமே வந்து அந்த தேங்காயே உறிஞ்சி எடுத்துக்குது. தேங்காயில வந்து ஒரு பொட்டு தண்ணி இருக்காது. நம்ம உடச்சி வெளியில் எடுக்கும்போது, அப்படியே வெளியில் எடுக்கும்போது தான் இந்த தேங்காய் வந்து அந்த பூசணம் பூக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பூசணம் பூக்கவெல்லாம் செய்யாது, அப்படியே இருக்கும். உங்களுக்கு அந்த தேங்காயினுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த சல்ஃபர் போடணுங்கிற தேவை ஒரு துளி கூட கிடையாது. நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன், இது வந்து இயற்கை வேளாண்மை, அதனால் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. நம்ம இந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் எல்லாம் ஆட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரியே தான் நாங்கள் கொடுப்போம். அதிகமான ரேட் இருக்காது. நீங்கள் மார்க்கெட்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லி 700 ரூபா 800 ரூபா அப்படின்னு எல்லாம் ஒரு கிலோ விற்கிறாங்க, ஒரு லிட்டர் எல்லாம் விற்கிறாங்க. ஆனால் நம்மளது வந்து அந்த அளவுக்கு இருக்காது, அதனுடைய பாதி விலை தான் இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் வந்து அவ்வளவுமே சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கும். நீங்கள் நம்பி வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கனாலுமே அந்த அளவுக்கு ஒரு சுவையான ஒரு தரமான தேங்காய் எண்ணெயாக இருக்கும். அதை தான் நம்ம ஆட்டுறதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இனி நிறையா ப்ராசஸிங் இருக்குங்க. இந்த தேங்காயை வந்து காஞ்சி அதை எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து செக்கில் போட்டு ஆட்டுறக்கு போகிறோம். செக்குலேயுமே நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க இரும்பு செக்கு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து செக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் வெளியவே தெரியாது. அந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டு செக்கெல்லாம் இருக்குது. இப்படி உள்ளே போட்டுட்டோம்னா அப்படியே வந்து உள்ளே பிழிஞ்சு எடுத்து அந்த இரும்புலேயே பிழிஞ்சு எடுத்து வந்துடும். ஆனால் நம்ம இன்னைக்கு இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து செக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது இரும்பு செக்கு தான் இருந்தாலுமே அதில் வாகை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாகை மரத்தினுடைய ஒரு உள்ள வந்து அந்த செக்கு ஆட்டுற ஒரு பலகை போட்டிருக்காங்க. அந்த செக்கில் இருக்கிற அந்த பலகை இருக்கு பாருங்க, தள்ளி விடுறது, அது போட்டிருக்காங்க. இந்த பலகையில தான் வந்து பட்டு எண்ணெய் வந்து சுத்திகரிக்கப்பட்டு அப்படியே வருது. இந்த வாகை மர எண்ணெய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அந்த வாகை மரத்தை வந்து யூஸ் பண்றாங்க. நம்ம பழைய காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும் செக்கு. ஆனா மொத்தமாவுமே வந்து வாகை மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அந்த செக்கு கூட வந்து அந்த வாகை மரத்திலேயே இருக்கும். அந்த வாகை மரத்துல தான் வந்து ஒரு மாடு கட்டி இழுத்து அந்த செக்கில் எண்ணெய் ஆட்டுவாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிழியும் தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எண்ணெய் வந்து அதுலேயே இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறதுனால இதுவுமே வந்து வாகை மரம் பண்ணணும்னா நமக்கு செய்யறவங்களுக்கு நஷ்டம் தான் ஆயிரும். அதனால தான் இரும்புல செஞ்சுருக்கோம். இரும்புல செஞ்சு அந்த செக்கு வச்சுருக்கோம். இதுலேயுமே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல் இருக்கு பாருங்க, கருங்கல், அந்த செக்கு கூட இருக்கு. கருங்கல்லையும் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம செக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு செக்கு தான். இதில் இதெல்லாம் வந்து அந்த எண்ணெய் ஆட்டிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் தரமான எண்ணெய் மட்டும்தான் வரும். ஏன்னா இதில் அதிகமாக வந்து கசடுகள் எல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம தேங்காயே வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் போடாமல் அந்த சுத்தமான தேங்காய், அந்த தேங்காயில் இருக்கிற அந்த தண்ணி கூட அதில் இஞ்சிக்கும், அந்த தேங்காயிலேயே இஞ்சிக்கும், தேங்காய் தண்ணி கூட இருக்காது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் தென்னை மரத்துலேருந்து தேங்காய் பழுத்து கீழே விழுகுது பார்த்தீங்களா, காஞ்சி விழுகுது பார்த்தீங்களா, அந்த காஞ்சி விழுந்த காயுமே நாங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து அப்படியே காய வச்சிருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 100% சுத்தமான தேங்காய் எண்ணெய் வேணும், எந்த கெமிக்கலுமே கலக்காத சுத்தமான தேங்காய் எண்ணெய் எங்களுடைய கண் பார்வையிலேயே இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொரியர்லேயே அனுப்பி வச்சுருவாங்க. இவங்களுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், டைட்டில்லையும் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியரில் பண்ணி விட்டுருவோம். ஒரு 2-3 நாளில் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.